திருச்சிற்றம்பலம். தினம் ஒரு திருமந்திரம்.
திருச்சிற்றம்பலம். எளியவாது செய்வாரெங்கள் ஈசனை ஒளியை உன்னி உருகும் மனத்தராய் தெளிய ஓதி சிவாய நம எனும் குளிகை ஈட்டும் பொன்னார்க்குவன் கூட்டையே.
திருச்சிற்றம்பலம். எளிய வாது செய்வார் எங்கள் ஈசனை என்று தொடங்கும் பாடலை இப்பொழுது நாம் கண்டு களிக்கலாம். எந்தை சிவபெருமானின் பெருமைகளை அறியாமல் சிலர் அவனை எள்ளி நகையாடுகிறார்கள். அவன் தன்மைகளை குறித்து விதண்டாவாதம் புரிகிறார்கள். அங்கனமின்றி அவனை ஒளிமயமாக எண்ணி அவனை நினைத்து உருகும் உள்ளம் படைத்தவர்களுக்கு அவன் ஒளிமயமாகவே வெளிப்படுவான். சிவாய நம என்று அவனை இடையராது சிந்தனை செய்வீர்களாக. அப்போது அவன் ரசவாதிகள் குளிகையின் உதவியுடன் செம்பை சொக்கத் தங்கமாக்குவது போல மலங்கள் நிறைந்த உங்கள் உடலை மலங்கள் நீங்கி பொன்னொளி பெறச் செய்வான் என்று கூறுகிறார். இந்த பாடலின் மையக்கருத்து என்ன? வீண் தர்க்கங்களை விட்டு அன்புடன் தியானித்து சிவாய நம என்று சொன்னால் இந்த உடலையே பொன் உடலாக மாற்றலாம் என்பதுதான். எளியவாது செய்வார் எங்கள் ஈசனை. எளியவாது என்றால் என்ன? பயனற்ற, தரம் குறைந்த, வீணான தர்க்கங்களை குறிக்கிறது. செய்வார் என்றால் சிலர் அறிவில் குறைந்தவர்கள் எங்கள் தலைவனாகிய சிவபெருமானை பற்றி கடவுள் உண்டா இல்லையா, அவர் பெரியவரா இவர் பெரியவரா என்று வீண் விவாதங்களை செய்து கொண்டிருப்பார்கள். ஒளியை உன்னி உருகும் மனத்தராய். ஒளியை என்றால் என்ன? உண்மையான பக்தர்கள் அப்படி செய்ய மாட்டார்கள். அவர்கள் இறைவனை எப்படி நினைத்து தியானிப்பார்கள்? ஞான ஒளியாக தியானிப்பார்கள். உன்னி என்று கூறுகிறாரே, தியானிப்பார்கள். உருகும் மனத்தராய். அதனால் அந்த தியானத்தின் பயனாக என்ன ஆகும்? அன்பு மேலிட்டு மெழுகு போல மனம் உருகிய நிலையில் இருப்பார்கள். வாதத்தால் மனம் இறுகும், ஆனால் அன்பால் மனம் உருகிவிடும். தெளிய ஓதி சிவாய நம என்னும் தெளிய ஓதி, அப்படி மனம் உருகிய நிலையில் என்ன ஆகும்? சிவாய நம என்ற ஐந்தெழுத்து மந்திரத்தை அதன் பொருளை தெளிவாக உணர்ந்து ஓதினால், ஜபித்தால் குளிகையிட்டு பொன்னாக்குவன் கூட்டையே. குளிகை என்றால் என்ன? இதுதான் பாடலின் உச்சக்கட்டம். குளிகை என்பது சித்தர்களின் ரசவாத மணியை குறிக்கிறது. இது சாதாரண இரும்பை தொட்டால் கூட தங்கமாக மாறிவிடும் சக்தி கொண்டது. கூடு என்றால் என்ன? இந்த மனித உடல். பொன்னாக்குவன். இறைவன் என்ன செய்வான்? அந்த சிவாய நம என்ற மந்திரத்தையே ஒரு ரசவாத குளிகையாக பயன்படுத்தி, ரசவாத குளிகையை நாம் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. அந்த சிவாய நம என்ற மந்திரத்தையே ஒரு ரசவாத குளிகையாக பயன்படுத்தி அழியக்கூடியதும் ஆசைகளால் அசுத்தமானதுமான இந்த உடலாகிய கூட்டை என்ன செய்வான்? அழியாத தூய்மையான பொன் உடம்பாக மாற்றி விடுவான். ஆஹா, எவ்வளவு சக்தி இருக்கிறது அந்த சிவபெருமானுக்கு.
ஆன்மீக ரசவாத உண்மையை நாம் இப்பொழுது காணலாம். ரசவாதம் என்றால் என்ன? பண்டைய சித்தர்கள் என்ன செய்தார்கள்? சாதாரண உலோகங்களான இரும்பு, செம்பு போன்றவற்றையெல்லாம் ஒரு குறிப்பிட்ட குளிகை, அதாவது ரசமணி என்று சொல்வார்கள், அந்த மருந்தை கொண்டு மதிப்பு மிக்க தங்கமாக மாற்றும் கலையில் ஈடுபட்டிருந்தனர். இதுவே ரசவாதம் ஆகும். திருமூலர் சொல்லும் ரசவாதம் என்ன? திருமூலர் இங்கே ஒருபடி மேலே செல்கிறார். அவர் புறக்கருவிகளை பற்றி பேசவில்லை. அவர் என்ன பேசுகிறார்? அகக்கருவியை பற்றி பேசுகிறார். சாதாரண உலோகம் என்ன? இரும்பு. நமது மனித உடல் இது மலத்தால், அதாவது ஆணவம், கன்மம், மாயை என்ற மலம் இருக்கிறது அல்லவா, அதனால் அசுத்தம் அடைந்து கிடக்கிறது. நோயால், மூப்பால், மரணத்தால் அழியக்கூடியது. இது யாவரும் அறிந்ததுதான். இதுவே கூடு. மதிப்புமிக்க உலோகம் எது? தங்கம். சாதாரண உலோகம் இரும்பாக இருக்கையில் மதிப்புமிக்க உலோகம் என்ன? தங்கம். பொன்னாக்கிய கூடு. இது சுத்த தேகம் அல்லது ஞான தேகம். இது நோயாலும் மூப்பாலும் அழியாமல் இருக்கும். இதுவே மரணமில்லா பெருவாழ்வு. ரசவாத குளிகை. இரும்பை தங்கமாக்கும் அந்த அரிய மருந்து எது? திருமூலர் என்ன சொல்கிறார்? அது வேறு எங்குமே இல்லை, அதுவே சிவாய நம என்ற மந்திரம் என்று கூறுகிறார். வெறுமனே மந்திரத்தை சொன்னால் உடல் பொன்னாக மாறவே மாறாது. அதற்கு ஒரு செயல்முறை வேண்டும். அது இருக்கிறது. அது என்ன? தர்க்கத்தை நிறுத்த வேண்டும். முதலில் எளிய வாது செய்வதை நிறுத்த வேண்டும். அறிவால் இறைவனை அறிய முடியாது. அன்பால் உருக வேண்டும். இறைவனை ஒளியாக தியானிக்க வேண்டும். மனம் உருக வேண்டும். கடினமான இரும்பு உருகினால்தான் அதனுடன் குளிகையை கலக்க முடியும். அதுபோல மனம் உருகினால்தான் மந்திரம் வேலை செய்யும். தெளிவாக ஓது என்று கூறுகிறாரே, அதாவது உருகிய மனத்துடன் சிவாய நமவை அதன் பொருள் உணர்ந்து ஓத வேண்டும். முடிவு என்ன? இப்படி செய்யும்போது இந்த மந்திரமே ஒரு குளிகையாக மாறி அசுத்தமான இந்த உடலை சுத்தமான பொன் உடலாக மாற்றுகிறது. இதுவே கூட்டை பொன்னாக்குதல் என்பதாகும். இதுவே சித்தர்கள் கண்ட மரணத்தை வெல்லும் வழி. பஞ்சாட்சர மந்திரத்தின் வெவ்வேறு வகைகளை ஸ்தூலம், சூக்ஷ்மம், காரணம் என்று கூறுவார்கள். எளிய வாது செய்வார்கள் எங்கள் ஈசனை ஒளியை உன்னி உருகும் மனத்தராய் தெளிய ஓதி சிவாய நம என்னும் குளிகையை இட்டு பொன்னாக்குவன் கூட்டையே. நன்றி, வணக்கம். உமாபாலசுப்ரமணியன்.